Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. இன்றைக்கி நம்ம ரூபிமா சமையலில் வெயில் காலத்துக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு ஜுஸ் போட போகிறோம். என்ன ஜூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சுரைக்காய் ஜுஸ். ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பெரிய சுரைக்காய் வாங்கினோம். அதில் வந்து டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் ரெசிபி செய்யலாம் அப்படின்ட்டு நாங்கள் ஐடியா பண்ணோம். இப்போ அந்த சுரைக்காவில் இருக்கிற மேல் தோலெல்லாம் வந்து ஒரு பீலர் வச்சு நம்ம சீவிடலாம். ஃபஸ்ட்டு இது போல் ஒரு பீலரை வச்சு அந்த மேல் தோலெல்லாம் சீவிடலாம். பாருங்கள், அந்த தோல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போது இந்த சுரைக்காவில் ஒரு சின்ன பகுதியை எடுத்து ஜுஸ் போடுறதுக்கு எடுத்துக்கிறோம். மீதி வந்து வேறு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அது வந்து அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ அதை நம்ம பாதியாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் வந்து எடுத்துடலாம். விதையை எடுத்துட்டு அதை வந்து நீள் வாக்கில் கட் பண்ணி அதை சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 4-5 பீஸ் தான் எடுத்துருக்கோம். அதை வந்து சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் ஒன்று எடுத்துக்கலாம், முழு நெல்லிக்காய். இப்போ கட் பண்ண பீஸை வந்து இந்த ஜுஸ் எக்ஸ்ட்ராக்டரில் மிக்சியில் வந்து போட்டுக்கலாம். அந்த நெல்லிக்காவையும் அரிஞ்சு அது கூடவே போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து அதில் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு அதில் போட்டுக்கலாம். சீரகத்துக்கு பதில் இஞ்சி ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அரைஞ்சிருக்கோம். இப்போ ஆஃப் பண்ணி பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் வந்து நெல்லிக்காயெலாம் அரைப்படாமல் இருக்குது. இது கூட நம்ம ஒரு டம்ளர் மோர் சேர்த்துக்கலாம். இந்த மோரையும் சேர்த்து மறுபடியும் நம்ம நல்லா அரைப்போம்.
அவ்வளோதான். இப்போ நல்லா அரைஞ்சிருக்கோம். நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு வெயில் காலத்துக்கு நல்ல ஒரு சூப்பரான குளிர்ச்சியான சுரைக்காய் ஜுஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு தேவைப்பட்டால் ஐஸ் க்யூப் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்களும் சுரைக்காய் கிடைச்சதுன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் காலத்துக்கு சுரைக்காய் வந்து ரொம்ப நல்லது. இது உடல் உஷ்ணத்தை வந்து கட்டுப்படுத்தும். நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இது உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கும் இது வந்து யூஸ் ஆகுது. இதில் வந்து ஏராளமான வைட்டமின் சத்துங்களும் அடங்கி இருக்குது. மேலும் சுரைக்காய் வந்து ப்ரெஷருக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் சுரைக்காய் வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து சீப்பாக கிடைக்கும். அதை வந்து வாங்கி நீங்கள் நிறையா செஞ்சு பயன்படுத்துங்க. இதுவரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.